பாரதிய ஜனதா கட்சியின் கோவை மாநகர் ரத்தினபுரி மண்டல் சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று பயனடைந்தனர். பாரதிய ஜனதா கட்சியின் மருத்துவ பிரிவு சார்பில் கோவை மாநகர் ரத்தினபுரி மண்டலில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை பாரதிய ஜனதா கட்சியின் மாநகர் மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பங்கேற்று தங்களது உடல் பரிசோதனையை மேற்கொண்டனர். குறிப்பாக ECG, சர்க்கரை நோய் பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு உடல் பரிசோதனைகள் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மண்டல் தலைவர் அர்ஜுனன், மருத்துவ முகாம் பொறுப்பாளர் வேல்முருகன், மாவட்ட செயலாளர் சரஸ்வதி, மண்டல பொதுச் செயலாளர் ஸ்ரீராம் பிரபு, சீனிவாசன், மண்டல் பொருளாளர் பிரகாஷ், மருத்துவ பிரிவு மாவட்ட தலைவர் Dr.G.p சுரேந்திரன், மாநில செயலாளர் பாபு, டாக்டர் பாலசுந்தர், அசோக்குமார், கணேஷ், லெனின் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.